ஏங்க, ஒவ்வொருத்தனுக்கும் உரிமை இருக்குங்க. ஒரு கட்சியை பத்தி எழுதுறதுக்கோ ஒரு கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணி எழுதுறதுக்கோ உரிமை இருக்கு. நாங்க எப்படி மத்த கட்சியை விமர்சனம் பண்றோமோ அது மாதிரி அவங்களுக்கு விமர்சனம் பண்றதுக்கு உரிமை இருக்கு. ஆனா ஒரு முதல்வரை, ஒரு துணை முதல்வரை, ஒரு சகோதரி கனிமொழியை இவ்வளவு கீழ்த்தரமா எழுதுற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்காங்க. ஏன் அந்த அந்த நிர்வாகி, அங்கங்க உள்ள நிர்வாகிகளுக்கெல்லாம் உணர்வு இல்லையா? உணர்ச்சி இல்லையா? டெண்டர் கிடைக்கல, பணம் கிடைக்கலன்னு சொல்லி உனக்கு கோபம் வருதுல்ல? அதே மாதிரி திமுக தலைவரையும் குடும்பத்தையும் பேசும்போது அந்த உணர்வு அந்தந்த ஏரியாவுக்குள்ள உணர்வு வரணும்டா. உணர்வு வந்தா தானே நீ திமுக காரன். திமுக காரன போஸ்ட்ல இருந்தா தானே அந்த உணர்வு வரும். பாதி பேர் வந்தவன பூரா போஸ்ட்ல வச்சுன்னா அவனுக்கு எங்க உணர்வு இருக்க போகுது? எங்களுக்குள்ள உணர்வு அவனுக்கு இருக்குமா? தலைவரை பேசினா என்ன? இன்னும் ஜெயலலிதாவா போட்டாவே வீட்டுல வச்சிருக்க எத்தனையோ நிர்வாகி இருக்காங்க. எத்தனையோ கையில பச்சைய குத்துனவன் இன்னும் இருக்கான் திமுக சொல்லிக்கிட்டு. எம்ஜிஆர் கையில எம்ஜிஆர் ரெட்டலையவும் அதிமுக கொடிய பச்சை குத்துனவன் என்ன உட்கார்ந்திருக்கான் நம்ம கட்சியில. அவனுக்கு எப்படிங்க பாக்குற நேரமெல்லாம் அதிமுக தோணாதாம? அவன் என்னைக்கு கட்சியில சேர்ந்தானோ அதை அழிச்சிடணுமா இல்லையா? அந்த உணர்வுல நீ இருந்தீன்னா எப்படி இந்த இயக்கத்துக்காக வேண்டி உனக்கு சிந்தனை வரும்?